Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே.
உயர்திணையும் அக்ரிணையும் கூட்டணி அமைத்ததால் நவ கோள்களில் உயிர்கோளமானது இந்த பூமி. ஆறாம் அறிவு படைத்த மனிதனின் பெருக்கம் அதிகமானதால் முதன்மை நாடானது இந்தியா. இளைஞர் பட்டாளம் இது, உலகையாளும் பட்டாளம் இது. இளைஞர் பட்டாளம் இது, உலகையாளும் பட்டாளம் இது. அறிவும் அனுபவம் ஞானத்தின் மூலதானமாகுமெனில் பூரண ஞானம் பொழிந்த ஒரே நாடு என் இந்திய நாடு, அதுவே நன்னாடு. பூரண ஞானம் பொழிந்த ஒரே நாடு என் இந்திய நாடு, அதுவே நன்னாடு. ஆம், அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி புழுகத்தரித்த குறள் திருக்குறள். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் பேசும் நம் பூரண ஞானத்தே. ரிக், யஜுர், சாம, அதர்வன வேதங்கள் எல்லாம் நம் பூரண ஞானத்தின் சான்றுகள் அல்லவா? நரை, திரை, முதுமை, நோய் மற்றும் இறப்பு எனும் ஐந்தையும் கடக்கும் நுட்பம் அறிந்ததும் நம் பூரண ஞானமே. மருத்துவம் உடலில் உள்ள நோயை தீர்க்கும், மருத்துவம் மனதில் உள்ள நோயை தீர்க்கும், மருத்துவம் நோய் வராமல் தடுக்கும், மருத்துவம் சாகா வரத்தை அருளும் எனும் நுட்பத்தை அறிந்த நன்னாடு எம் நாடு. ஆம், ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் மழை, இடி, புயல் மின்னே எதிரே தலை நிமிர்ந்து நிற்கும் தஞ்சை ராஜகோபுரம் கட்டிடக்கலை சான்றாக பூரண ஞானத்தின் சான்றல்லவா? வானை இழப்போம், கடல் மீனை இழப்போம், சந்திர மண்டலம் கண்டு தெரிவோம் கண்டோம் அல்லவா? யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். இது ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கான சான்றல்லவா? சூறையால அம்மி மிதப்ப ஆர்கிமிடிஸ் கோட்பாடு. ஆம், அறிவே ஆயுதம். அகிம்சையும் அறிவே, ஆன்மீகமும் அறிவே, கணிதமும் அறிவே, மனித நேயமும் அறிவே, பாசமும் அறிவே, பணிவும் அறிவே, துணிவும் அறிவே, நேசமும் அறிவே, கடமையும் அறிவே, கண்ணியமும் அறிவே, உண்மையும் அறிவே, உழைப்பும் அறிவே. ஆம், இந்த பண்பாடும் கலாச்சாரமும் தான் நம் தேசத்தின் அடையாளம், நம் பூரண ஞானத்தின் ஆதாரம். மனிதன் எண்களால் அறியப்படுவான் என்கிறது பைபிள். மனிதன் எண்களால் அறியப்படுவான் என்கிறது பைபிள். ஆம், ஆதார் எண்கள் நாம் அடையாளமானது. செயற்கை நுண்ணறிவு ஆளும் இந்த உலகில் அண்டா பாகசம் அபுகா குகும் திறந்திடு சீசே என்ற அன்றே காட்டினார்கள். வாய்ஸ் ரெகனைசேஷன் டெக்னாலஜி, அதாவது குரல் மதிப்பீடு டெக்னாலஜி. பட்டனை தட்டினால் தட்டில் இரண்டு இட்லி என்றார் ஞானம் நிறைந்த தமிழ் புலவர். ஆம், சுக்கி ஜொமேட்டோ தொலைபேசி என்று பட்டனை தட்டினால் சுட சுட தட்டில் இட்லி இன்று நம் கைகளில் இருக்கிறது. நாற்பத்தோரு உயிர்கள் பாதாளத்தில் மாட்டிக்கொண்டு அவர்களை பதினெட்டு நாள் உயிர் போராட்டத்திற்கு அப்புறம் மீட்டார்கள். எலிவலை எனும் ஒரு பாரம்பரிய டெக்னாலஜியை பயன்படுத்தி அவர்கள் அந்த நாற்பத்தோரு உயிர்களை மீட்டெடுத்தார்கள். நாற்பத்தோரு உயிர்களுக்கு மீண்டும் உயிர்ப்பித்தது மிகையாகாது. இனி சந்தேகமே இல்லை. பூரண ஞானம் பொழிந்த ஒரே நாடு என் இந்திய நாடு, அதுவே நன்னாடு.
திறமை என்பது ஆயிரம் அணைகளை கட்டி தடுத்தாலும் தனது நிலை மாறாமல் முன்பை விட அதிக சக்தியுடன் வெளிப்பட்டே தீரும். எல்லோரிடமும் ஏதோ ஒரு திறமை இருக்கும். ஆனால் எந்த திறமை நல்லதுக்காகவே இருக்குமோ அதுவே அறிவு என்கிறார் வள்ளுவர். ஆம், நம் திறமைசாலிகளாக மட்டும் இருப்பதை விட திறமைக்கும் அறிவுக்குமான வேறுபாட்டை நன்கு உணர்ந்து அதை நன்மையின் பாதையில் உயிர்ப்பித்து அறிவாளிகளாக ஆக்கிக் கொள்வதே ஆக்கச் சிறந்தது. இதை வள்ளுவர் சென்ற இடத்தார் செலவிடா தீதோரி நன்றின் பால் உய்வதறிவு என்கிறார். நம் சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட்டின் கடவுள் என்கிறார். கிரிக்கெட்டின் கடவுள் என்று அழைக்கப்படும் அவருக்கு பிறக்கும் போதே கிரிக்கெட் விளையாடும் திறமை இருந்ததா என்ன? இல்லை, அவருக்கு கிரிக்கெட்டின் மீது இருந்த ஆர்வம், அந்த ஆர்வத்தை அவர் வளர்த்துக் கொண்டு தனது திறமையை வெளிக்கொண்டு வந்தார். எவற்றில் நமக்கு ஆர்வம் இருக்கிறதோ அந்த திறமையை நாம் தான் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நாம் தினைக்கும் பயன்படுத்துற பால் ஒரே நாள்ல கெட்டு போயிடும். ஆனா அந்த பால்ல ஒரு கொஞ்சமா மோர் சேர்த்தோம்னா மூணு நாள் வச்சு பயன்படுத்தக்கூடிய நல்ல தயிர் ஆகுது. அதே தயிரை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி கடைஞ்சோம்னா ஒரு வாரம் வச்சு பயன்படுத்தக்கூடிய நல்ல வெண்ணெய் ஆகுது. அதே வெண்ணெயை கொஞ்சம் கொடூரமா கொதிக்க வைங்களேன், பல வருஷம் வச்சு பயன்படுத்தக்கூடிய நல்ல தரம் வாய்ந்த நெய் ஆகுது. பால் தனது திறமையை வெளிக்கொண்டு வரதுக்கு தனக்கு வந்த சோதனைகளையும் தடைகளையும் பொறுத்து கொண்டு தனது திறமையை வெளிப்படுத்தினால்தான் இன்னைக்கு அது தரம் வாய்ந்த நெய்யா பயன்படுத்தப்படுது. அதே போலதான் ஒரு நாள்ல கெட்டு போற பாலுக்குள்ள இவ்வளவு தரமா இருக்குன்னா அப்ப மனுஷனாகிய நமக்குள்ள எவ்வளவு அறிவும் ஆற்றலும் இருக்கு. நமக்கு வரக்கூடிய நமக்கு வரக்கூடிய தடைகளையும் சோதனைகளையும் யார் மேற்கொண்டு வராங்களோ அதுவே நிலையான வெற்றி. அவர்களே வாழ்க்கையில் மேல்நிலை அடை அடைகிறார்கள்.
ரத்தம் சிந்தி யுத்தம் புரிந்து தியாகம் செய்து பெற்ற இந்த சுதந்திர நாட்டிலே பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள் இன்னும் வேரறுக்கப்படவில்லை. பெண்கள் ஏட்டில் மட்டுமில்லாமல் நடைமுறை வாழ்க்கையிலும் போற்றப்பட வேண்டும். பெண்கள் ஏட்டில் மட்டுமில்லாமல் தெருக்களிலும் மதிக்கப்பட வேண்டும். எனவேதான் முறுக்கு மீசைக்காரன் முன்பே சொன்னான், பயந்து பணிந்து மிரண்டது போதும், இனி துணிந்து தெளிந்து மீண்டெழ வேண்டும் என்று. இன்றைக்கு நம் நாடு கள்ளம் கபடம் நயவஞ்சகம் என்னும் சிறுமைத்தனத்தில் சிக்குண்டு கிடக்கிறது. சாதிக்கொரு சங்கமும் மதத்திற்கொரு கட்சியும் புற்றீசலாய் புறப்பட்டதன் காரணம்தானே இங்கு இன்னும் இத்தனை ஆணவ கொலைகளுக்கு. அதனால்தான் பாரதி அன்றே சொன்னான், சாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னில் செலுத்திடும் வையம், ஆதரவிற்றிங்கு வாழ்வோம், தொழிலாயிரம் மாண்புறச் செய்வோம் என்று. இன்றைக்கு அறிவியலின் பரிணாம வளர்ச்சியால் நம் அனைவரின் கைகளிலும் தொடுதிரை கைபேசிகள் இருக்கின்றன. அது எந்த அளவிற்கு நன்மை தருகிறதோ அதை விட மேலல்லவா அது சமூக விரோதிகளின் கைகளில் சிக்கி சிறுமைத்தனம் அனைத்திற்கும் சிகரமாய் விளங்குவது. அங்கு நம் நாட்டின் எல்லையிலே நம் ராணுவ வீரர்கள் கண் துஞ்சாமல் கால் கடுக்க நின்று துணிச்சலுடன் துப்பாக்கி ஏந்தி நாட்டை பாதுகாக்கிறார்கள். ஆனால் இங்கோ படித்த பட்டதாரி இளைஞர்கள் கூட பாமரனாய் திரையரங்கு முன்னே நின்று படம் பார்ப்பதும் ரசிகர் மன்றம் அமைப்பதும் என தன் வாழ்நாளை வீணடிக்கிறார்களே. ஏன்? சிறுமைத்தனம் என்னும் சிந்தை மயக்கத்தால் தானே. படித்து முன்னேறி நாட்டுக்கும் வீட்டுக்கும் நலம் படைக்க வேண்டிய வயதில் மதுவுக்கும் புகைக்கும் தன் மனதை பறிகொடுத்து விட்டு இன்னும் சில இளைஞர்கள் உதவாக்கரையாக உலா வருகிறார்களே. ஏன்? மனிதனின் சிந்தை எங்கு நிறைந்திருக்கும் சிறுமைத்தனத்தால் தானே. மாணவ சமுதாயமே, மார்த்தட்டி சொல்கிறேன், சிறுமை கண்டு பொங்க சிந்திக்க மறந்தோமெனில் சீரழிவின் கோரப்பிடியில் சிக்குவது உறுதி என்பேன்.
bharathiyar யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொன்னார். இப்பொழுது உங்களிடம் ஒன்று நான் கேட்க விரும்புகிறேன். மாணவ செல்வங்களாகிய நீங்கள் பாரதியைப் போல் பலமொழி கற்கக்கூடியவர்களாக இருப்பீர்களா என்பது சந்தேகமாயிருக்கிறது. அனைவரும் பாரதியைப் போல் பல்வேறு மொழிகளை பற்றி பல நூல்களையும் கற்று சிறப்புற வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உரத்த சிந்தனை இயக்கம் பாரதி உலா என்ற இந்த நிகழ்வை தமிழகம் மட்டுமன்றி இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து வருடம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கூட்டத்திலிருந்து ஒரு இருபத்தைந்து பேச்சாளர்கள் வெளியில் வருவாங்க, சிறந்த தமிழ் பேச்சாளர்கள், கவிஞர்கள் வருவாங்க. நிச்சயம் இண்டஸ்ட்ரியில் ஒரு அடிப்படும். அந்த அனுபவம் தான் உங்களை உயர்த்தி வரும். சிறந்த முறையில் படித்து தேர்ச்சி பெற்று எதிர்காலத்தில் சிறந்த கவிஞர்களாக, பேச்சாளர்களாக, அறிஞர்களாக, பொறியாளர்களாக வர வேண்டும் என உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கரிச்சான் குஞ்சுங்கிற எழுத்தாளர் ஒரு மிகச்சிறந்த பாரதி அறிஞர். அவர் பாரதியை கரைச்சு குடிச்சவரு. ஆனா அடுத்து என்ன பண்ணலான்னு அவருக்கு யோசனை. அந்த சிந்தனையினுடைய வெளிப்பாடாக அவர் என்ன பண்றாரு, இந்த பக்கம் மன்னார்குடி, இந்த பக்கம் அதே நம்முடைய thanjavur பக்கத்துல இருக்கக்கூடிய திருவையாறுல திருலோக சீதாராம் அப்படின்னு ஒரு புகழ்பெற்ற கவிஞர். அவரும் ஒரு பெரிய பாரதி அன்பர், பாரதி அறிஞர். அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, நான் பாரதியை முழுசா படிச்சுட்டேன், பாரதிய முழுசா படிச்சுட்டேன், இப்ப என்ன பண்ணலாம் அடுத்து அப்படின்னு கேட்டாரு. திருலோக சீதாராம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பாரதியை படி அப்படின்னு பதில் சொன்னார். பாரதி ஒவ்வொரு முறை படிக்கும் பொழுதும் புதிய தகவல்களை, புதிய கருத்துக்களை, புதிய சிந்தனைகளை உனக்குள்ளே தருவான். அதை செய்து முடிக்க உனக்கு ஒரு வாழ்நாள் போதாது. அதனால் மீண்டும் பாரதியை படினார். பாரதி ஒரு அறிவு சுரங்கம். அவனுக்குள்ள நீங்க எவ்வளவு தூரம் ஆழமா தோன்றீங்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். பெருசாலாம் உதாரணம் இல்லை, உதாரணமா சொல்றேன். பாரதியினுடைய விநாயகர் நான்மணி மாலைன்னு ஒரு கவிதை. அதுல பிள்ளையார கும்பிட்டு சில விஷயங்கள்லாம் கேட்பான். வழக்கமா மேடைகள்ல எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அதுல வந்து வரங்கள் கேட்கறத சொல்லுவாங்க. கட்செவி தன்னை கையிலே எடுக்கலாம் அப்படின்னு அவன் சொல்றான். கட்செவின்னா என்னடா அர்த்தம்னு சொன்னா, கண்களே செவியாக எதற்கு இருக்கிறதோ அதான் கட்செவி. எதுக்குடா கண்ணே செவியா இருக்கும்னா, பாம்புக்கு காது கிடையாது அப்படிங்கிற அறிவியல் தகவலோட நம்ம இதை சிந்திக்கணும். பாம்புக்கு எது கண்ணு தான் காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதை எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும்? கட்செவி புலனம் என்கிற தமிழ் வார்த்தைக்கு இன்னைக்கு டெக்னாலஜில என்ன சார் ஈக்குவல்னா வாட்ஸ்அப் அப்படின்னு அர்த்தம். ஒரு பையன் வீட்டு வாசல்ல உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறான். இளமையில் கல், இளமையில் கல், இளமையில் கல். பாரதி போற போக்குல சொல்றான், முதுமையில் மண், முதுமையில் மண், முதுமையில் மண்கிறான். பக்கத்துல வாரா அப்படிங்கிற அறிஞர் அவர் கேட்கிறாரு, என்னங்க அவ்வை பாட்டியினுடைய பாட்டு இளமையில் கல், நீங்க இப்படி கிண்டல் பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறாரு. பாரதி சொல்றான், நான் எங்கடா கிண்டல் பண்ணேன், அடுத்து விளைய போறத சொன்னேன்னு. என்னது? யார் இளமையில் கல்லாமல் இருக்கிறார்களோ, யார் இளமையில் கல்லாக இருக்கிறார்களோ, கல்லாமல்னா படிக்காம கத்துக்காம கற்காமல், சரியா? இளமையில் கல்லாமல் இருக்கிறார்களோ, யார் இளமையில் கல்லாக எந்த வேலையும் செய்யாம அப்படியே உட்கார வச்சா உட்கார்ந்த இடத்துல, நிக்க வச்சா நின்ன இடத்துல, வீட்டுல போய் படுத்தா படுத்த மாதிரியே இருக்கிறீங்களோ, அப்படி இளமையில் கல்லாமல் கல்லாக இருப்பவர்கள் முதுமையில் வெறும் மண்ணாகத்தான் போவார்கள் அப்படின்னு பாரதி ஞாபகப்படுத்துறார்.
பாரதியுடைய வாழ்க்கையில் நடந்ததாக செல்லம்மா சொல்கிறார். பாரதியுடைய துணைவியார் செல்லம்மா சொல்றாங்க, ரொம்ப நேரமா அந்த ஆளை வீட்டுல காணோம், தேடிக்கிட்டே இருந்தேன். பல மணி நேரம் கழிச்சு வீடு திரும்பினாரு. வீட்டுக்கு வந்த உடனே எங்கெங்க போயிருந்தீங்க இவ்வளவு நேரம்னு கேட்டேன். bharathiyar சொன்னாரா, ஒரு மந்திர சொல்லை தேடி அலைந்து கொண்டிருந்தேன் செல்லம்மா அப்படின்னு. என்னடா ஒரு கவிதை எழுதுறதுன்னா சும்மா அவன் டக்கு டக்கு டக்குன்னு எழுதுறது இல்லை. அந்த சொல்லுக்கு என்னங்க அவ்வளவு எஃபர்ட், அவ்வளவு எஃபர்ட் போடணுமா சார்? எஸ், போட்டா தான் அது வரலாறாக மாறும். தேடல் என்பது உள்ளவரை தினமும் பசி இருக்கும். தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும். அந்த பாடல் போல தேடல் கூட ஒரு சுகமே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை ஏதாங்க நானும் சொல்றேன், நீங்கள் தேடிக்கொண்டே இருங்கள். எதை தேட வேண்டுமோ அதை தேடிக்கொண்டே இருங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் இருக்கும்.
பின்னர் அங்கவர் மாய அவருடற் போந்துகள் ஆர்ந்ததும் இந்நாடே. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ.
BHARATHI VULA இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.